முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகளில் 2ஆம் படை வீடியாக திருகிறது தான் திருச்செந்தூரில் அமைஞ்சிருக்கிற சுப்பிரமணிய சுவாமிகள் திருக்கோயில். இது கடற்கரை கோயில். இதனுடைய வாசலுக்கு பக்கத்திலேயே என்ன இருக்குன்னா கடல் அமைஞ்சிருக்கும். முருகப்பெருமானுடைய படவீதி எல்லாமே நிறைய இடங்களில் மலையில் தான் இருக்கும். ஆனால் இந்த திருத்தலம் மட்டும் வங்காள விரிகுடாவுக்கு பக்கத்தில் இருக்குது. இதுதான் இதனுடைய தனிச்சிறப்பு. இந்த திருக்கோயில் முதல்ல ஆதி காலத்தில் சந்தனமலையோட ஒரு பகுதியாக இருந்ததாம். இது இந்து மதத்தினரால் ஒரு புனிதமான ஒரு இடமாக கருதப்பட்டு திருத்தலமாக வணங்கப்படுகிறது. இந்த கோவில் தென்னிந்திய தீபகற்பத்தில் பார்த்திங்கன்னா தென்மேற்கில் இருக்குது. நம்ம தமிழர்களுடைய பண்டைய நூல் இருக்குல்ல, சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இதனுடைய கட்டமைப்பு இருக்கும் அப்படின்னு கருதப்படுகிறது. பக்தி இலக்கியத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடு சங்க காலத்தில் திருமுருகாற்றுப்படையில் இந்த கோவிலை பற்றி, இந்த திருத்தலத்தை பற்றி நிறைய இடத்துல சொல்கிறாங்க. இந்த கோவில் ஒரு முருகருடைய இந்த தலத்திலேயே ரொம்ப ஒரு அருமையான ஒரு திருத்தலம் அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். இந்த முருகப்பெருமானுடைய மற்ற கோயிலெலாம் மலை உச்சியில் இருக்கும். பாண்டியரும் சேரரும் இல்லை அந்த ஆட்சியாளர்களும் அந்த பக்தி இருந்தவங்களும் இந்த திருக்கோயிலை நிறைய மேம்படுத்தி கட்டியிருக்காங்க. மகாராஜா மார்த்தாண்டவர்மாங்கிறவர் தான் 4 நூற்றாண்டுகளுக்கு முன்பு முதன் முதலாக ஒவ்வொரு நாள் காலையிலையும் உதயமார்த்தாண்ட கட்டளை அப்படின்னு ஒன்று வழங்கினார். 9 கால ஆராதனை இருக்குமா. அப்புறம் அது காலப்போக்கில் கடல் உப்பு காற்று மூலமாக அந்த கட்டுமானத்தில் நிறைய தாழ்வான மணல் உன்னத சாது மௌன சுவாமி கற்கள் சேர்ந்த நிலையில் இருக்கும். அப்போ உடனடியாக அதை புனரமைப்பு செய்கிறாரு. அப்புறம் 3 பேர், அதாவது காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள், தேசிக மூர்த்தி சுவாமிகள், இவங்க 3 பேரும் அவரை பின்பற்றி 72 வருஷம் இந்த திருப்பணியினை செய்து 3 பிரகாரங்கள் வெள்ளை மணல் கொண்ட பகரப்பாக இருக்குது. அந்த கல் கட்டமைப்பில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலும் யாருமே வருங்காலங்களில் அழியாமல் கருங்கற்களால் அப்படியே பதிக்கப்பட்டிருக்கு. இந்த திருப்பணியும் போது இந்த சாதுக்கெல்லாம் வறுமையான நிலையில் இருந்திருக்காங்க. ஆனால் முருகனை நினைத்து எல்லா சன்னதிகளையும் புதிதாக கட்டி முடிச்சிட்டாங்க. இந்த திருப்பணி எப்போ நிறைவு பெற்று குடமுழுக்கு நடைபெறுச்சுன்னா 1941 தான்.
இந்த 9 தளங்களை கொண்ட கோபுரம் மணல் கல்பாறையின் முனையில் கட்டப்பட்ட ஒரு நிலையான அடையாளம். இது வந்து கடல்ல இருந்து பார்த்தா 12 மைல் சுற்றளவுக்கு தெரியுது. கோயில் முழுவதுமே அப்படியே ஒரு கடலில் பாய்மரம் மிதந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. திருச்செந்தூர் அப்படின்னாலே அதுக்கு என்ன பொருள்னா செழிப்பான நகரம். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வந்து நம்ம என்ன மனதில் நினச்சிக்கிட்டு குழந்தை வரம் கேட்டாலும் சரிதான், செல்வ வளம் கேட்டாலும் சரிதான், கல்வி கேட்டாலும் கிடைதான், வேலை, என்ன மனதில் நினச்சிட்டு நீங்கள் போய் வணங்குறீங்களோ அது உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறது மக்களிடத்திலே. இப்போ தமிழ் இலக்கியங்கள்லாம் இது என்னன்னு சொல்கிறாங்கன்னா செந்தில் மாநகரம், திருசீரலைவாய் இப்படிலாம் நிறைய பேர் இருக்குது. சமஸ்கிருத புத்தகங்கள் என்ன எழுதியிருக்குன்னா ஜெயந்திபுரம், சிந்துபுரம் அப்படிலாம் எழுதியிருக்கோம். பிற்கால பாண்டியர்களுடைய கல்வெட்டில் பார்த்திங்கன்னா திருபுவன மகாதேவி, சதுர்தேவி மங்கலம் இப்படிலாம் இருக்கும். திருச்செந்தூர் தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம். நக்கீரர் வந்து திருமுருகாற்றுப்படையில் திருச்செந்தூரை ரெண்டாவது தலமாக சொல்கிறார். அருணகிரிநாதர் கூட திருப்புகழ் பாடலில் திருச்செந்தூரை போற்றி புகழ்ந்து நிறைய எழுதியிருக்கார். அருணகிரிநாதர் வந்து ஒரு முருகனுடைய முழு அருளை பெற்றவர். இப்போ இந்த குமரகுருபர சுவாமிகள் தான் வந்து கந்தர் கலிவெண்பாவை எழுதினார். இவர் வந்து ஸ்ரீ வைகுண்டத்தில் பிறந்தார். பெற்றோர்கள் வந்து நிறைய வருடங்கள் என்ன பண்ணாங்கன்னா இறைவன்கிட்ட முருகர்கிட்ட வேண்டுறாங்க, குழந்தையே இல்லை அப்படின்னு. அப்போது இவர் வந்து தவமாக தவம் இருந்து நீண்ட தவத்துக்கு பேர் இவர் பிறக்கிறாரு. 5 வயசு வரைக்கும் இவருக்கு பேசுகிற திறனே இல்லை. அப்போ அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா திருச்செந்தூருக்கு வந்து 5 வயசு வரைக்கும் என்னுடைய குழந்தை பேசலை, நான் வந்து தவமாக தவம் இருந்து உன்னுடைய அருளால் தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போது முருகப்பெருமானுடைய காலில் அந்த குழந்தைய போட்டுட்டு கடலில் போய் இறங்குறதா முடிவு பண்ணுறாங்க. உடனே முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு, 2 பேருக்கும் காட்சி அளித்து அவர் கையில் ஒரு மலர் கொடுத்து இது என்னன்னு அந்த குழந்தைகிட்ட கேட்குறாரு. உடனே அந்த குழந்தை குமரகுருபரர் என்ன சொல்கிறாருன்னா அப்படியே இறைவனை பாடி பூமேவு செங்கமல புத்தேலு தேற்றிய பாமேவு தெய்வ பழமறையும் ஒந்தை பாடியது அப்படின்னு 244 வரிகள் கொண்ட கந்தர் கலிவெண்பாங்கிற நூலை வந்து அப்படியே அவர் சொல்கிறாரு. அப்போது குழந்தைக்கு நல்ல பேச்சு திறன் வருது, குறையெல்லாம் போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இதில் வந்து இங்கே வந்து என்ன கொடுப்பாங்கன்னா இலை விபூதி கொடுப்பாங்க. அது வந்து பேசாத குழந்தைங்களை கூட பேச வைக்கும். இப்போ ஆதிசங்கரர் வந்து இந்த இலை விபூதியில் வயிற்று வலி வந்துடும் அவருக்கு நிறைய. அப்போ இந்த இலை விபூதியை என்ன பண்ணுவார்னா அவர் பூசிக்குவார். அப்போ அவருக்கு வயிற்று வலி நீங்கும். அப்புறம் இந்த முருகப்பெருமானுடைய திருச்சிலைவாழின்னு இதை வந்து எல்லாரும் புகழ்ந்து பண்ணுறோம். இப்போது முன்னாடி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி 2 வெவ்வேறு குழுக்களில் முனிவர்கள் என்ன பண்ணாங்கன்னா வேதங்களில் இருந்திருக்காங்க. அப்போது ஒரு சாரார் வந்து அவங்க தேவர்னு சொல்லியிருக்காங்க, அவங்கள வந்து தேவர்கள். இன்னொரு சாராரை வந்து அசுரர்கள். இந்த அசுரர் குழு எப்போவுமே என்ன பண்ணுன்னா தேவர்களுக்கு எதிராக தான் நிறைய தொல்லைகளை செஞ்சுட்டு வரும். அப்போ அதே மாதிரி தேவர்களுக்கு தொல்லை கொடுத்தோன்னு தான் அசுரன் வந்து சூரபத்மன். அந்த சூரபத்மன் என்ன பண்ணுறான்னா சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் புரிகிறான். அப்போ நிறைய வரம் வாங்கிடுறான் சிவபெருமான்கிட்ட. அப்போ தேவர்கள்லாம் சூரபத்மனை வந்து தன்னுடைய அநீதிகள்லாம் சொல்லி சிவபெருமான்கிட்ட வேண்டுறாங்க. அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா தேவர்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுட்டு தேவர்களுக்கெல்லாம் தொல்லை கொடுத்து வந்த அசுர வம்சத்தை சேர்ந்த சூரபத்மனை அடிக்கிறதுக்கு தன்னுடைய மூன்றாவது கண் அதுலேருந்து வெளிப்பட்ட 6 தீப்பொறிகளை ஒன்றா சேர்ந்து அதை ஒரு குழந்தையாக்கி அதனை கார்த்திகை பெண்கள்லாம் அதை வளர்த்து அதுதான் வந்து திருச்செந்தூர் முருகன். அந்த சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, தேவர்களுடைய வேண்டுதலின்படி சூரபத்மன் அழிக்கிறதுக்காக கட்டளையிடுகிறார். சிவபெருமான் அப்பாவோட கட்டளையிட்டுட்டு முருகன் என்ன பண்ணுறாருன்னா சூரபத்மனை அழிக்கிறதுக்காக திருச்செந்தூர் வரா. அப்போது தேவர்களில் வந்து குழு வந்து வியாழ பகவான் வந்து குருபெருமானுடைய அருளாசியை பெற்று தவத்தில் இருக்கிறாரு. அப்போ முருகப்பெருமான் அவருக்கு தரிசனம் கொடுத்து திருச்செந்தூரை படவீடாக்கிட்டு அங்கே படையிட வந்து தங்கி சூரபத்மனை அழிக்கிறதுக்காக நிறைய அதான் நிறைய வியூகம் வகுக்கிறாரு. அப்போ அசுரர்களுடைய வரலாற்றை வந்து வியாழ பகவானிடம் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ நவவீரர்களில் ஒருத்தனான வீரபாகுங்கிறவனை என்ன பண்ணுறாரு, சூரபத்மன் கிட்ட தூதுவனாக அனுப்புகிறாரு. தேவர்களுக்கெல்லாம் நீ கொடுக்குற அந்த தொல்லையை பிரச்சனையெல்லாம் நீ முடிச்சுக்கணும், இனிமேல் எதுவும் செய்யக்கூடாதுன்னு. ஆனால் சூரபத்மன் கேட்பானா, அவன் ஒரு அசுரன் இல்லையா, அதெல்லாம் முடியாது ஓ அப்படின்னு சமாதான கோரிக்கையை நிராகரிச்சிடுறான். அப்போது கடைசியாக முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு, சூரபத்மன் கிட்ட போர் தொடுக்கிறாரு. சிவபெருமான்கிட்ட வரம் பெற்ற மாதிரி ஒரு பெரிய மரமாக உருமாறி சூரபத்மனை வதம் செய்யாமல் அவனுடைய ஆணவத்தை அழித்து அப்படியே அவரை சேவர் கொடியாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுடைய வச்சுக்கிறாரு. அதனால தான் முருகப்பெருமான சேவர் கொடியோன்னு நம்ம சொல்கிறோம். இந்த நிகழ்வுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வியாழ பகவான் வந்து என்ன பண்ணுறாருன்னா முருகப்பெருமானை திருச்செந்தூர்லேயே இருந்து நீங்கள் எல்லாருக்கும் நல்லது செய்யணுன்னு அந்த வியாழ பகவானுடைய கட்டளையின்படி இந்த விஸ்வகர்மா தான் இந்த திருக்கோயிலை கட்டுறாரு. சூரபத்மனை அழித்ததில் முருகனுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கிறதால இந்த முருகப்பெருமானுடைய ஜெயந்திநாதர் இந்த இடத்துல தான் செந்தில்நாதன், ஜெயந்திபுரம், ஜெயந்தினா வெற்றின்னு அர்த்தம். அப்புறம் அப்படியே காலப்போக்கில் இது மருவி என்ன ஆயிடுச்சுன்னா திருச்செந்தூர் அப்படின்னு ஆயிடுச்சு. இந்த திருச்செந்தூர் திருத்தலத்தில் நீங்கள் சுனாமி வந்தபோது கூட கடல் உள்வாங்கி உள்ளார போச்சு. அப்போது எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரிதான், இந்த கோவிலுக்கு வந்தால் உடனே நடந்துடும்.
இது வந்து ஓம் அப்படிங்கிற ஒரு வடிவத்தில் அமைச்சிருக்காங்க. 17ஆம் நூற்றாண்டில் தான் இது கட்டப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு 157 அடி உயரம் கொண்ட கோபுரம் இருக்குது. அதில் 9 தளங்கள் இருக்குது. இது வந்து யாழ்மட்டத்துலேருந்து 137 அடியில் இருக்குது. இதை வந்து வடக்குலேருந்து தெற்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா 90 அடி, கிழக்கு மேற்காக பார்த்தா ஒரு 65 அடி. கோபுரத்தினுடைய உச்சியோட மேல் பக்கம் மட்டுமே 20 அடி அகலம், 49 அடி நீளம். இதே மாதிரி 9 தளங்கள் இருக்குது. அதே மாதிரி கோபுரத்தோட உச்சியில் 9 கலசங்கள் இருக்குது. இந்த திருக்கோயிலில் தான் வந்து சண்முக உல்லாசம் அப்படிங்கிற ஒரு மண்டபம் இருக்குது. இதுவும் பிரம்மாண்டமான மண்டபம். 120 அடி உயரம் இருக்குது, 60 அடி அகலம் இருக்குது. இதை 124 தூண்கள் வந்து தாங்கிட்டு நிற்குது. அந்த கோயிலோட எதிர்புறத்தில் பார்த்திங்கன்னா 2 மயிலோட சிலை இருக்கும். அப்புறம் ஒரு நந்தி சிலை இருக்கும். அந்த மயிலில் வந்து முதல் மயில் வந்து எதை குறிக்குதுன்னா இந்திரனை குறிக்குது. ரெண்டாவது வந்து சூரபத்மனை குறிக்குது. இப்போ இந்த நந்தி பெருமான் தான் வந்து பஞ்சலிங்கத்தினுடைய வாகனம். இங்கே முருகப்பெருமான் வந்து 2 தோற்றத்தில் இருப்பார். ஒன்று வந்து தெற்கு திசையை பார்த்துட்டு இருக்கிறவருக்கு பேர் வந்து சண்முகர், கிழக்கு திசையை பார்க்குறவருக்கு வந்து பாலசுப்ரமணிய சுவாமி. இப்போ இந்த சூரபத்மனை வெற்றி கொண்ட பிறகு அந்த வெற்றிக்கு நன்றி செலுத்துகிற விதமாக தாமரை மலரை வச்சு சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறாரு. இப்போ முருகப்பெருமானுடைய வலது கரத்தில் தாமரை மலர் இருக்குது. இப்போயும் நீங்கள் அந்த சுவாமியை பார்த்தீங்கன்னா அதில் அவருடைய வலது கரத்தில் தாமரை மலர் இருக்கும். அப்புறம் சிவயோகி மாதிரி தலையில் ஜடா மகுடம் தரித்திருப்பார். இது மாதிரி லிங்கத்துக்கு தீபாராதனை கட்டின பிறகு தான் இங்கே வந்து முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். இப்போ அதே மாதிரி தான் சண்முகர் சன்னதியில் பார்த்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு சிவலிங்கம் இருக்கும். 2 சிவலிங்கமே இருட்டில் இருக்கும். நீங்கள் சுவாமிக்கு வந்து தீபாராதனை கட்டவங்க மட்டும்தான் தெரியும். இப்போ இங்கே இருக்கிற அந்த பாலசுப்ரமணியர் இருக்கார்ல, அவருக்கு பூஜை போடலாம் வெள்ளை கலரில் வெண்ணிற ஆடை தான் போடுவாங்க. அப்புறம் இன்னொரு சன்னதியில் இருக்கார்ல சண்முகர், அவருக்கு பச்சை கலரில் ஆடை உடுத்துவாங்க. இப்போ இந்த உச்சிக்கால பூஜை முடிஞ்ச பிறகு தான் மணி அடிப்பாங்க. அந்த மணியோட எடை இருக்குல்ல, 100 கிலோ எடை. இது வந்து கோபுரத்தினுடைய 9வது அறையில் தான் இருக்குது. இந்த கோயிலில் சண்முகர் இருக்கார், ஜெயந்திநாதர் இருக்கார், குமரவிடங்கர், ஆலவாய் பெருமான், 4 உற்சவர் இருக்காங்க. இந்த குமரவிடங்கருக்கு வந்து மாப்பிளசாமி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இந்த கோயிலில் வந்து மூலவருக்கு பின்னாடி ஒரு பரம்பரையாக ஒரு சுரங்கப்பாதை வடிவமைப்பில் இருக்குது. அங்கே போகிறதுக்கு தனியாக நீங்கள் கட்டணம் செலுத்தணும். அங்கே கட்டணம் செலுத்துனீங்கன்னா முருகப்பெருமான் பூஜித்த பஞ்சலிங்கத்தை அங்கே போய் பார்க்கலாம். இது இல்லாமல் முருகன் சந்நிதிக்கு மேற்கு திசையில் தான் ராஜகோபுரம் இருக்குது. ஏன்னா முருகப்பெருமான் வந்து இங்கே கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி இருக்கார். சாதாரணமாக எல்லா கோயிலையும் எப்படி இருக்குன்னா, ஒரு பிரதான கோபுரத்துக்கு சுவாமிக்கு எதிரில் பெரிய கோயில் ராஜகோபுரம் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ராஜகோபுரம் தனியாக கிழக்கு திசையில் இருக்குது. ஏன்னா கிழக்கு திசையில் தான் கடல் இருக்குது. அதனால் மேற்கு பகுதியில் கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. இப்போ இதில் வந்து முருகப்பெருமான் இருக்கிற மூலஸ்தானத்தோட பீடத்தை விட இந்த கோபுரத்தினுடைய வாசல் வந்து உயரமாக இருக்குது. அதனால தான் எப்பயுமே இதை திறக்காமல் அடைச்சி வச்சுருப்பாங்க. சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு முருகன் தெய்வானையை திருக்கல்யாணம் செய்யும் பொழுது அந்த நள்ளிரவில் மட்டும்தான் இந்த ராஜகோபுரத்தினுடைய வாசல் கதவு திறக்கும். முருகப்பெருமானுக்கு என்னென்ன தெரியுமா படையல் போடுவாங்க? சக்கரை பொங்கல், கற்கண்டு, தினை மாவு, பொரி, வடை, அப்பம், பிட்டமுது, பால்கோவா, பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம் மற்றும் சுயன், இது எல்லாமே நைவேத்தியம் செய்வாங்க. பாலும் சுக்கு நீரும் இரவு நேரத்தில் பூஜை செய்வாங்க. இந்த உச்சிகால பூஜைக்கு பின்னாடி ஒரு பாத்திரத்தில் பாலும் அன்னம் எடுத்துகிட்டு மேலதாளத்தோடு சேர்ந்து அதை கடற்கரையில் போய் கரைச்சிடுவாங்க. இதுக்கு பேரை கங்கா பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி ஆதி காலத்தில் என்ன இருக்குன்னா, இந்த கோயிலை சுற்றி எல்லா இடத்துலையும் மணல் குன்றுகளாக இருந்திருக்கு. அப்புறம் கால ஓட்டத்தில் அது அப்படியே மணல் குன்றுலாம் அப்படியே சதஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிரகாரம் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கும் நீங்கள் போய் அந்த வடக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த மடல் மேடு வந்து ஒரு மதில் மாதிரி இருக்கும். இதில் முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு இடப்பக்கத்தில் என்ன இருக்குன்னா வள்ளி குகை இருக்குது. குழந்தை வேணுங்கிறவங்க அந்த குகைக்கு எதிரில் உள்ள சந்தனமலையில் தொட்டில் கட்டினா சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு நம்புகிறாங்க. இந்த நாழி கிணறுங்கிறது 24 அடி ஆழத்தில் நாழி கிணறு இருக்குது, கிணறு நாழி கிணறு. இந்த கோயிலுக்கு வர பக்தர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த கிணத்து நீற்றில் குளித்த பிறகு தான் கடலில் குளிக்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை வச்சுருக்காங்க. சிவபெருமானுடைய அருளால் முருகன் தோணினார். பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கே போதிச்சார். அதனால் மகாவிஷ்ணுக்கு ரொம்ப அன்பானவராக இருக்கிறதால திருச்செந்தூரில் ஆவணி மாசி மாத திருவிழாவில் மும்மூர்த்திகளுடைய அப்படியே அடையாளமாக முருகப்பெருமான் தெரிவார். இந்த சூரசம்ஹாரத்துக்கு பின்னாடி மகாதேவர் சன்னதிக்கு ஒரு செய்யந்தி நாடருக்கு ஒரு கண்ணாடி வைப்பாங்க. அந்த கண்ணாடியில் தெரிகிற பிம்பத்துக்கு தான் அபிஷேகம் செய்வாங்க. இதை வந்து இந்த அர்ச்சகர் பண்ணுற அந்த கண்ணாடிக்கு பண்ணுற அந்த அபிஷேகத்துக்கு பேர் சாயாபிஷேகம். சாயா அப்படின்னா நிழல்னு அர்த்தம். அப்போது போர்லேருந்து திரும்பி வரும்போது முருகன் வந்து உக்ரமாக இருக்கார், ரொம்ப கோபமாக இருக்கார். அவருக்கு குளிர்விக்க செய்கிறதுக்காக தான் இந்த பூஜையை பார்த்து அப்படியே மனசு நெகிழ்ந்து போய் அவர் அந்த சூரசம்ஹாரத்தை முடிச்சுக்கிறாரு. இந்த கந்த சஷ்டி விழாம்போது பக்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முருகப்பெருமான் மீது மஞ்சள் நீர் ஊற்றி அவரை வந்து அப்படியே குளிர்விப்பாங்க. இப்போ வியாழ பகவானுடைய அந்த வேண்டுகோளை ஏற்றி தான் இந்த கோயிலை கட்டுறாங்க. அதனால் குரு பகவான் அருள் வேணும்னா குரு தசையில் போய் இங்கே வந்து சாமியை கும்பிட்டாங்கன்னா வெற்றி கிடைக்கும் அவங்களுக்கு. இப்போது என்ன விதமான கெடுதலாக இருந்தாலும் பாதித்தவர்கள் வந்து இதில் போனாங்கன்னா எல்லா தீவினைகளும் நீங்கிரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு அந்த கோயிலை சுற்றி வந்தாலே மக்கள் பேர் கிடைக்கும் அப்படின்னு எல்லோரும் மக்கள் நம்புகிறாங்க. இப்போது இந்த செந்திலாண்டவர் இங்கே இருக்கிற இளமை மாறாத அழகு குன்றாத அந்த முருகனுடைய சிவந்த நிறத்தில் தான் செந்தில்நாதன்னு சொல்கிறோம். இதில் வண்ண மயிலில் ஏறி தன்னை வணங்குகிற அந்த பக்தர்களுக்கு யோகம் வேகம் எல்லாத்தையும் இவர் வந்து செய்கிறாரு. இந்த கோவில் எப்போ திறந்திருக்குன்னா காலையில் 5 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் திறந்திருக்கும். திருவிழா நேரத்தில் மட்டும் இந்த திறப்பு நேரம் வந்து கொஞ்சம் மாறுபடும். திருச்செந்தூர் முருகனுடைய அருள் இருக்குல்ல, அதை வந்து அங்கே போய் அந்த பக்தர்களுடைய கூட்டத்தில் நின்று அவர் அப்படியே தரிசனம் பண்ணக்குள்ளே அந்த ஒரு நிமிடம் அந்த மக்கள் ஏற்படுத்துகிற அந்த இறைவனை நோக்கி அந்த ஒளியாகட்டும், இல்லை அந்த இடத்துல இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆகட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மனமாற்றத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கை மாற்றத்தையும் கட்டாயம் ஏற்படுத்தும். இந்த திருச்செந்தூர் ஒரு கோவில் என்பது நிச்சயமாக ஒரு அதிசயத்தக்க ஒரு வரம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.